உலகம் யாவையும் இயங்க வைக்கும் உயிரின் அடிப்படை ஆதாரமாக திகழும் அன்பு என்னும் நெஞ்சம் கொண்ட அனைத்து நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இந்த தளம் மூலமாக தொடராக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவிய தொடரில் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. அந்த பாடல்களிலிருந்து கடந்த பகுதிகளில் இருநூற்றி இருபத்தி ரெண்டு பாடல்கள் வரை நாம் வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி இருபத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மணவினை காலம், திருமண விழா சிறப்புடன் நிறைவுறுதலும் உலகெங்கும் இன்பச் செய்தியாக அத்திருமண செய்தி பரவுதலும். பாடல் எண் இருநூற்றி இருபத்தி மூன்று. இப்படியாய் திருமணங்கள் இறை உலகும் கண்டதில்லை, ஒப்பில்லா ஒளி குலத்தின் ஒளி மனமும் கொண்டதென்றே செப்பியதே எங்கும் உண்மை செய்தி நிலா என்ற முல்லை, அப்படி அத்திருமணங்கள் ஆக்கினவே இன்பமெல்லாம். இதுவே அந்த இருநூற்றி இருபத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இப்படியாய் திருமணங்கள் இறை உலகும் கண்டதில்லை என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். இன்பமயமாக நடந்தேறி நெஞ்சம் நெகிழ வைக்கும் நிறைவு கண்ட மிதிலையில் நடைபெற்ற அத்திருமணங்களைப் போல இறையுலகிலும் கூட திருமணங்கள் நடந்ததில்லை என்று சொல்லி பாராட்டும் வண்ணமாக ராமனுக்கும் சீதைக்கும் பரதனுக்கும் மாண்டவிக்கும் இலக்குவனுக்கும் ஊர்மிளைக்கும் மற்றும் சத்துருக்கனுக்கும் சுருத கீர்த்திக்குமான திருமணம் நன்கு நடந்து நிறைவினை எய்தியது. அத்துடன் Raman முதலான சகோதரர்களுக்கும் சீதை முதலான சகோதரிகளுக்குமான அத்திருமண நிகழ்வினை அனைத்து உலகமும் வியந்து போற்றியது. ஒப்பில்லா ஒளிக்குலத்தின் ஒளி மனமும் கொண்டதன்றே. ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒளிக்குலத்தின் பேரொளியாக திகழும் Raman மற்றும் சகோதரரும் சீதை மற்றும் சகோதரியரும் செய்து கொண்டது பெயரளவிலான திருமணம் மட்டுமல்ல, அது உலகமே வியந்து போற்றும் வண்ணம் மனம் வீசும் தன்மையும் கொண்ட திருமணங்களாய் திகழ்ந்தது. செப்பியதே எங்கும் உண்மை செய்தி நிலா என்ற முல்லை என்று அத்திருமணம் அளித்த இன்பம் மிகுந்த செய்தியை உலகெங்கிலும் ஒளியின் வடிவிலே செய்தியை வெளியிடும் வானில் ஒளியாக படர்ந்து சென்று கொண்டிருக்கும் நிலா என்று சொல்லக்கூடிய வானில் காணும் முல்லை மலரானது உலகெங்கும் அறிவித்தது. அப்படி அத்திருமணங்கள் ஆக்கினவே இன்பமெல்லாம். அவ்வாறாக அங்கே நடந்த நான்கு இணைகளுக்குமான திருமணங்கள் அனைவருக்கும் இன்பத்தை வழங்கி உலகெங்கும் அதை கொண்டாட வைத்தது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி இருபத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.